யூதர்களோட வரலாறை எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறதே மிகப்பெரிய சவால். ஏன்னா பைபிள்லையும் சரி, யூதர்களோட புனித நூலான தோராவிலையும் சரி, முதல் மனிதன்னு குறிப்பிடப்படுற ஆதாமே யூதார் யூதர் தான். அப்போ எங்கேருந்து ஆரம்பிக்கிறோங்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்கும்போது ஆபிரகாம்ங்கிற கதாபாத்திரம் அங்கேருந்து ஆரம்பித்தா சரியாக இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த ஆபிரகாம் தான் இன்னைக்கு நம்ம சொல்லப்படுற அந்த மேற்கில் இருக்க மதங்களான இஸ்லாம், யூதம், இந்த ரெண்டு மதத்திற்கான ஆதி ஆரம்பம், அதாவது பிதாமகன்னு அவர் தான் அழைக்கப்படுறாரு. ஏன்னா அந்த ஆபிரகாமோட ஒரு குழந்தை, அதோட சந்ததியினர் வந்து யூதர்களாக இருக்காங்க. அவரோட வேலைக்காரிக்கு பிறந்த இன்னொரு குழந்தை, அதோட சந்ததியினர் தான் இன்றைக்கு இருக்கிற இஸ்லாம் மதத்தினர், அந்த அரேபியர்கள் அப்படின்னு நம்பப்படுது. அப்போது இந்த வரலாறை ஆதர் ஆபிரகாமில் இருந்து ஆரம்பித்தா ரொம்ப சரியாக இருக்கும். இந்த ஆபிரகாம் எங்கே இருக்கிறார் அப்படின்னா, மெசொப்பொட்டாமியா அப்படின்னு ஒரு நாகரிகம் சொல்லுவோம், நம்ம சுமேரியன் நாகரிகம் சொல்லுவோம். அந்த அந்த தேசத்தில் ஊரு அப்படின்னு ஒரு ஒரு இடம் இருக்கும், ஒரு நகரம். அந்த இடத்துல பிறக்கிறாரு அவர். வந்து அதுக்கடுத்து எகிப்து தேசத்தில் வாழ்கிறாரு, கடைசி கானான் தேசத்தில் வாழ்கிறாரு. இந்த கானான் தேசம் தான் இன்றைக்கி இருக்கிற பாலஸ்தீன் நிலப்பரப்பு. இந்த மாதிரி தான் அவரோட வரலாறு ஆரம்பமாகுது. அதனால் இந்த ஆபிரகாம்ல இருந்து இந்த யூதர்களோட வரலாறு ஆரம்பித்தாதான் மிக பொருத்தமாக இருக்கும்.